vijay ஒரு படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துவிட்டு அந்த படக்குழுவினரை நேரில் அழைத்து பாராட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தன்னுடைய கையெழுத்திட்ட ஒரு புத்தகத்தையும் பரிசா வழங்கியிருக்காரு. யாருக்கு என்ன படம் அது அப்படிங்கிறதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான vijay கடந்த பிப்ரவரி மாதம் தன்னுடைய கட்சியையும் அறிவிக்கிறார். அதை தொடர்ந்து கொடி, பாடல், தொடர்ந்து மாநாடு அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசுறாரு. அவருடைய வருகை தமிழக அரசியல்ல ஒரு மிக பெரும் தாக்கத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில சினிமா துறையிலிருந்து முற்றிலுமாக விலகி, அதாவது தற்போது அவர் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தளபதி 69 திரைப்படத்துக்கு பிறகு முற்றிலும் சினிமாவிலிருந்து விலகி முழுக்க முழுக்க முழுநேர அரசியல்வாதியாக பயணிக்கவிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருடைய தமிழக வெற்றி கழக கட்சி தமிழகத்தின் எல்லா இடங்களிலும் போட்டியிட போகிறார்கள். அதற்கான வேலைகள்ல இப்போ இருந்தே இறங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் கட்சி பணிகள், மக்கள் நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு தொடர்ந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழா ஒன்றுல பேசியிருந்த vijay நேரடியாக ஆளும் கட்சியும் மத்தியில் ஆளக்கூடிய அரசையும் தொடர்ந்து கடுமையாக விமர்சித்திருந்தார். இப்படி ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளும் கவனிக்கப்பட்டு கொண்டும் விவாத பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த நிலையில தான் ஒரு புத்தகத்தை தான் கையொப்பமிட்டு ஒரு படக்குழுவினரை நேரில் கூப்பிட்டு வாழ்த்தியிருக்கார். யார் அப்படின்னு பார்க்கும்போதுதான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசனுடைய மகள் sangamithra சமீபத்துல ஒரு படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அந்த படம் தான் அலங்கு. இதற்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து வருது. சமீபத்தில் sangamithra ரஜினியை சந்தித்து வாழ்த்து பெற்றிருந்தார். அதே போல vijay அவர்களை சந்தித்தும் சமீபத்தில் வாழ்த்து பெற்றிருக்கிறார். படத்தை பார்த்துட்டு, அந்த ட்ரெய்லரையும் பார்த்துட்டு சூப்பர்மா அப்படின்னு பாராட்டி இருக்காராம். அதனால ரொம்பவே குஷியாகி இருக்கிறாங்க அன்புமணியின் மகள் sangamithra. என்னதான் அவங்க மாற்றுக் கட்சியினுடைய மகளா இருந்தாலும் அவங்க ஒரு கலைஞர், ஒரு படைப்பு அப்படின்னு வரும் பொழுது அந்த படைப்பை பாராட்டக்கூடிய வகையில vijay இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அந்த படக்குழுவினரை வாழ்த்தி success habits அப்படின்னு சொல்லப்படக்கூடிய napoleon hill அப்படிங்கிறவர் எழுதிய ஒரு புத்தகத்தையும் அவர்களுக்கு பரிசாக வழங்கியிருக்கிறார். அதுல பிரியமுடன் vijay அப்படின்னு தன்னுடைய கையொப்பத்தையும் இட்டு வாழ்த்துக்கள் அலங்கு டீமுக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி நேற்றைய தினம் ஒரு போட்டோ வெளியாகி இருந்தது. அந்த புத்தகத்தை பத்தி கூட நம்ம வீடியோவும் பண்ணியிருக்கோம். இந்த நிலையில படக்குழுவினர் எல்லோரும் நேரில் சந்தித்து vijay கிட்ட வாழ்த்தும் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.